தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொங்கல் கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாம் செய் வல்லார் இனம்பேர் மணிக்கொடியே கருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறைவர் வளபாகக் கொடியே அரணாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
காலக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் காலக்கொடியை ஒழித்தனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்தொளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்தனக்கும் பதமீந்தாண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தியலாம் திகழத் தயவா தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் மயங்குகின்ற மனங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கலங்கள் யோக சித்தியலாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
குணங்கொள் கொடியே மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் மிகுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தியலாம் மயங்க விளங்கு வழிவன்று குணங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தெரிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விடாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த வல்லற் கொடியே மனக்கொடியே தெரிக்கும் பெரிய உலத்தோன்றும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தடுத்தல் அரிய பயக்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனை மெய்யரு கரத்தால் எடுத்த கொடியே சித்தியலாம் இந்த மகனே என்றனக்கு கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை
கேட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் செய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிக்கொடியே கேட்டை தனிப்பேர் அருட்பெண்கோள் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நல்ல மழை பொழிக, நாடு வளம் பெறுக, வையகம் வளம் பெறுக.
பறக்குதாப்பா கொடி? பறக்குது. காற்று இருந்தால் தானே பறக்கும். காதில் கேட்டுருச்சு கொடிக்கு.
சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கங்கள் தழைக்க அருள் தாத்தா.
அண்ணா போதும்ண்ணா விடுங்க.
சத்குருநாதா சத்குருநாதா.
பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மலரடி வாழ்க வாழ்க. வள்ளலாதீன திருவடிகளே.
சரணம் சரணம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.